டைமுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த டைமை நம்ம ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறோமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாரும் கேட்டால் எனக்கு டைம் இல்லை, எனக்கு லக்கே ஒர்க் ஆக மாட்டேங்குது, என் டைமே ஒர்க் ஆக மாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யாராவது ஒரு நல்ல ஒரு நிலமையில இருக்கும்போது அவங்க இப்போது ஒரு மிடில் கிளாஸில் இருந்து நல்ல ஒரு ரிச் நிலைமைக்கு போகிறவங்கள பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்னப்பா, அவங்களுக்கு டைம் ஒர்க் அவுட் ஆகுது, அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துக்கு அவங்க வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ டைம் அவங்க யோசித்து பிளான் பண்ணி அவங்க பண்ணியிருப்பாங்கங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் டைமை பற்றின ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Stop wasting time. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வேஸ்ட் பண்ணுற டைமை ஸ்டாப் பண்ணுங்கள். நமக்கு கிடைக்கிறது ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிற டைமில் எட்டு மணி நேரம் நமக்கு தூங்குறதுக்கு போனாலும் பேலன்ஸ் இருக்கிற மணி நேரத்தை நம்ம கரெக்டான முறையில் பிளான் பண்ணி யூஸ் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. எத்தனை பேர் இல்லை நான் இந்த பிளான் இந்த டைமில் ஒரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கூட நான் வேஸ்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எப்படியாச்சும் நம்ம ஒரு ரிலாக்ஸேஷனுக்காகவாது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃபோன் பார்க்கலாம், டிவி பார்ப்போம், இல்லை எங்கேயாச்சும் வெளியில் போவோம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் சரியாக பணக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டைமை இந்த மாதிரி விஷயங்களுக்கு வேஸ்ட் பண்ணாமல் அவங்க இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து அவங்க டைமை யூஸ் பண்ணி இது பெருசாக அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற டைமில் அப்புறம் அவங்க வந்து நல்லா வெளியில் சுற்றுவாங்க, வெளியில் வெக்கேஷன் போவாங்க, பார்ட்டி பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிறது, அவங்க அந்த டைமுங்கிறது அவங்களுக்கு எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இப்போது நம்ம எப்படியெல்லாம் வந்து டைம் வந்து வேஸ்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறது, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நோட் பண்ணி வைக்கணும். நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸை நோட் பண்ணி வைக்கணும். ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க. ஆறு மணிலேருந்து நைட்டு படுக்க போகிற அந்த பத்து மணி வரைக்குமே நீங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்கிறத நோட் பண்ணுங்கள். ஜென்யூனாக நோட் பண்ணி பாருங்கள். அந்த டைரி வந்து உங்களை தவிர வேறு யாருமே பார்க்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், ஜென்யூனாக நீங்கள் மொபைல் பார்க்குற டைமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ப்ரெஷ் பண்ணுறது, ரெஃப்ரெஷ் ஆகுறது, சாப்பிட்றது, உங்கள் ஆஃபீஸ் டைமு, உங்கள் ஆஃபீஸில் நீங்கள் எவ்வளோ மணி நேரம் நீங்கள் ஃப்ரீ டைமு, காஃபி ஷாப்பு இந்த மாதிரிலாம் உட்காந்து பேசியிருக்கீங்கன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் நோட் பண்ணி வைக்கும் போது அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு நீங்கள் அதை ஒரு டேட்டா மாதிரி கலெக்ட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒன் வீக் கழித்து நீங்கள் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும் அதில் நம்ம என்ன மாதிரி விஷயத்துக்காக டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், எந்த விஷயம் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அதில் எவ்வளோ டைம் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம், எவ்வளோ டைம் வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு ஷாக்கிங்கான நியூஸே கிடைக்கும். லைஃப் பேலன்ஸை என்ன பண்ண முடியும், கரெக்டாக கொண்டு போக முடியும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால தான் பணக்காரர்கள் எப்போவுமே செல்வந்தராக இருக்கிறாங்க. அன்ப்ரொடக்டிவ் டாஸ்க்கை வந்து பண்ணாமல், அதாவது மல்டி டாஸ்கிங், நான் அது பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்து பண்ணுறதுனால அவங்களால என்ன பண்ண முடியுது, ஒரு விஷயத்த ஒழுங்காக பண்ண முடியறது கிடையாது. எல்லாருக்குமே வந்து மல்டி டாஸ்க் பண்ணுறதுக்கு திறமைகள் இருக்குது, எல்லாருக்குமே வந்து ஒரு யூனிக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த விஷயத்த நம்ம ஒரே விஷயத்தில் வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளால் சீக்கிரம் அந்த விஷயத்த பண்ணி முடிக்க முடியும். அதே வந்து நீங்கள் மல்டி, அதாவது ஒரு ரெண்டு மூணு விஷயத்த நீங்கள் வந்து வேலையை முடிக்கணும் அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கு நேரத்தை எடுக்குமே தவிர நீங்கள் எந்த வேலையும் வந்து ஒழுங்காக பண்ணி முடிக்க முடியாது. நீங்கள் பண்ணுற வேலையாக இருந்தாலும் அதை கரெக்டாக ப்ராப்பராக எப்படி பண்ணணும்னு நீங்கள் ஷெடியூல் பண்ணி பண்ணிங்கன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பண்ணும்போது உங்களுக்கான டைம் வந்து கரெக்டாக அதிகமாகவே கிடைக்கும். அதனாலவே வந்து உங்களால் பண்ண முடியாத வேலைகளை நீங்கள் உங்கள் இடத்துல எடுத்து போட்டுக்காதீங்க. இதுக்கெல்லாம் நம்ம என்ன மாதிரியான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டு do list அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கி நான் என்ன மாதிரி வேலை, அதாவது இன்றைக்கி ஒரு நாளாக இருக்கலாம், இல்லை இந்த ஒன் வீக்காக இருக்கலாம், இல்லை இந்த ஒன் மந்த்து, இல்லை உங்களுடைய லைஃப் லாங்காக இந்த மாதிரி விஷயத்தில் என்னென்ன பண்ணணுங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போது நான் இயர்லி நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு இந்த இயரில் நான் இந்த இந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து அச்சீவ் பண்ணணும். எனக்கு ஒரு லேப்டாப் வாங்குறதா இருக்கட்டும், இல்லைனா நான் ஒரு எனக்கு ஒரு பசங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட எனக்கு அது ஒரு டாஸ்க்கு தான். அதை கூட நான் என்ன பண்ணுவேன், அந்த லிஸ்ட்டில் எழுதுவேன். இந்த லிஸ்ட்டில் எழுதி நான் ஒவ்வொன்றும் வந்து நான் எனக்கு அந்த அந்த மந்தில் கண்டிப்பாக அதை நான் எழுதுறதுனாலேயே எனக்கு அது நடக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் நான் அதில் அட்லீஸ்ட் ஒரு பாதிக்கு பாதி என்ன பண்ணிவிடுவேன், அதை நான் வந்து டிக் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணி நான் வந்து டிக் பண்ணிகிட்டே வருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா two minute rule. Two minute ரூல்னால் அதாவது ப்ரோக்ராஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி. Next two minute rule. Two minute ரூல்னால் என்னென்னா, உங்களுக்கு ஒரு நிறைய சில வேலைகள் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு டைம் இருக்கே நாளைக்கு பண்ணிக்கலாம், சரி நாளைக்கு இல்லைனாலும் அடுத்த நாள் பண்ணிக்கலாம் அப்படின்னு டைம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலையை வந்து தள்ளி போட்டுகிட்டே போவோம். அடுத்தது லாஸ்ட் மினிட்ல நம்ம அந்த வேலையை பண்ணும் போது என்ன ஆகிடும், எல்லாமே மொத்தமாக வந்து நம்மளால் ஒழுங்காக பண்ண முடியாது. அப்போது வந்து இதை நம்ம முன்னாடியே பண்ணியிருக்கலான்னு அந்த நேரத்தில் யோசிக்கும் போது நமக்கு டைம் வந்து பின்னாடி போன டைம் நமக்கு வருமா? இந்த நொடி இப்போ நான் ரெண்டு ரெண்டு நிமிஷம் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன், இந்த ரெண்டு செகண்டு நமக்கு திரும்பி வராது.
அதுபோல தான் நமக்கு ஒரு சில வேலைகள் இருக்கும். இந்த விஷயத்த வந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே என்னால் முடிக்க முடியுங்கிற வேலைகள் இருக்கும். அதாவது யாருக்காவது நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கேட்குறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு பிஸ்னஸுக்காக ஒருத்தவங்க கிட்ட பேச வேண்டிய விஷயங்களா இருக்கலாம். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த ஃபோனை பேசுகிறதுக்கு, ஆனால் நீங்கள் நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், சரி ஈவினிங் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் தள்ளி போட போக என்ன ஆகிடும், உங்களுக்கு அதுவே வந்து ஒரு பழக்கமாகிடும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உங்களால் வந்து ப்ராப்பராக எடுத்த உடனே பண்ண முடியாது. சரி நாளைக்கு பண்ணிக்கலாம், அப்புறம் பண்ணிக்கலான்னு அந்த தள்ளி போடுற ஹேபிட் வந்து உங்களுக்குள்ளே நீங்களே வளர்த்துக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ யாருமே உங்களை நம்பி ஒரு விஷயத்த கொடுக்கறதுக்கு யோசிக்கவும் ஆரம்பிப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணி ஒரு சொல்கிற டைமுக்குள்ளே பண்ணும்போது உங்களுக்கான மரியாதை இருக்கும். இதே நீங்கள் பண்ண மாட்டீங்க, இவன்ட்டு கொடுத்தாலும் பண்ண மாட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு நேமோடு தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவும் ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், டூ மினிட்ல உங்களால் பண்ணக்கூடிய வேலைகளை பண்ணிவிடுங்க. அப்போவே பண்ணுங்க. உங்களுக்கு என் எப்போ ஞாபகம் வருதோ, எப்போ பண்ணணும்னு ஒரு விஷயத்த தோணுதோ அந்த விஷயம் ஓகே இதை என்னால் டூ மினிட்ஸில் பண்ண முடியும், அதை நீங்கள் பண்ணுங்கள். அது ஒன்று ஒன்று பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகிடும், அதோட ஹேபிட் வந்து வர ஆரம்பிச்சிடும். அடுத்தது அவாய்ட் மல்டி டாஸ்கிங். அதாவது மல்டி டாஸ்கிங் அதான் நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ப்ரொடக்டிவாக இல்லாத விஷயங்கள், அதாவது உங்களுக்கு பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையும் சேர்த்து பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு விஷயத்தையும் முழுமையாக பண்ண முடியாது. அப்போ எல்லாத்துலேயும் என்ன ஆகும், பிளாங்க் பிளாங்காக இருக்கும். எல்லாமே வந்து பாதி பாதியாக நிற்கும் போது உங்களால் எதுலேயுமே முழு கான்சன்ட்ரேஷனோட பண்ண முடியாது. நிறைய இன்ட்ரப்ட் வரும். அதனால் அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து மல்டி டாஸ்கிங் பண்ணுறதை விட்டுட்டு ஒரு சிங்கிள் வேல போகிறத பாருங்கள். அப்புறம் உங்களுக்குன்னு ஒரு டைமை வந்து செட் பண்ணிக்கோங்க. அதாவது டெட்லைன். டெட்லைன்ங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வேர்டு. எல்லா விஷயத்துலையும் ஒரு வேலை பார்க்குற இடத்துல கூட டெட்லைன் வச்சுறாங்க, ஒரு ஸ்கூலில் கூட ஒரு டெட்லைன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் மற்றவங்க உங்களுக்கு கொடுக்கும்போது தான் அது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆனால் நீங்களே உங்களுக்கு நீங்கள் ஒரு டெட்லைன் வைக்கும் போது நீங்கள் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி அதை அந்த டைம்குள்ளே ஷெடியூல் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நான் இன்றைக்கி ஒரு ஹவுசிங் ஒர்க்கை கூட இருக்கலாம், இல்லை நீங்கள் படிக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு எக்ஸாம் ஒர்க் கூட இருக்கலாம். உங்களுக்கு செவன் டேஸ் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது. ஆனாலும் நான் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், இன்றைக்கி நான் ஒரு சாப்டர் முடிக்கணும், நாளைக்கு ஒரு சாப்டர் முடிக்கணும், லாஸ்ட்டு டூ டேஸ் நான் என்ன பண்ண போகிறேன், ரிவிஷன் பண்ண போகிறேன்னு ஒரு ஷெடியூல் பண்ணிட்டு அதை மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சாப்டர் அடுத்த நாள் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ண முடியும். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி நீங்கள் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்குள்ள டேவை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சே நோ பிஃபோர் எஸ். அதாவது உங்களுக்கு செய்ய முடியுங்கிற வேலையை மட்டுமே என்ன பண்ணுங்கள், எஸ் சொல்லுங்கள். அதாவது உங்களுக்கு ஆயிரம் வேலை இப்போ வந்து ஓரளவுக்கு சில வேலைகள் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கலாம், வீட்டு வேலைகள் இருக்கலாம், இல்லாச்சும் எங்கேயாச்சும் போகிற வேலைகள் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு எக்ஸாம் படிக்கிற வேலை இருக்கலாம். ஆனாலும் ஒருத்தவங்க சொல்கிறாங்களேங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட நோ சொல்லாமல் சரி எனக்கு பண்ண முடியுங்கிறது இருக்கும். ஆனால் அதுக்கான டைம் உங்களுக்கு இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு எஸ் சொல்லணும். அப்படி இல்லையா உங்களால் பண்ண முடியாதுன்னா அப்போவே நீங்கள் என்ன பண்ணிடலாம், நோ என்னால் இப்போ பண்ண முடியாது, எனக்கு இந்த மாதிரி ஒர்க் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் பண்ண முடியும்னு சொல்லி வாங்கிட்டு பண்ண முடியலன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நேம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்தது குவாலிட்டி டைம். குவாலிட்டி டைமுங்கிறது இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கிறது தான் நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு செகண்டும் வந்து ஒரு குவாலிட்டியானது. அந்த குவாலிட்டி டைம் வேஸ்ட்டாக நம்ம ஃபோன் பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ நம்ம ரிலாக்ஸ் பண்ணிட்டோ டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட எல்லாருக்கும் வந்து ஒரு ரிலாக்ஸ் டைம் வேணும் தான். ஆனால் இன்றைக்கி எத்தனை பேர் வந்து ரீல்ஸ் பார்க்குறேன்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு half an hour one hour ஆகும், ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும், ஸ்க்ரீன் டைம் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி குவாலிட்டியான டைம் வந்து உங்களுடைய ஸ்கில்லை வந்து வளர்த்துக்கிறதுக்குள்ள நீங்கள் ஆர்வம் காமிங்க. இந்த மாதிரி டைமை வந்து யாரெல்லாம் வந்து ரொம்பவே பாதுகாப்பாக அவங்க பார்த்துக்கிறாங்களோ அவங்க லைஃப்பில் ரொம்ப பெரிய இடத்துக்கு போகிறது உறுதி. இந்த காலத்தில் சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலம் பொன் போன்றது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி தான் டைம் வந்து ரொம்பவே ஒரு ப்ரிஷியஸான விஷயம். எல்லாருமே வந்து ஒரு செல்வந்தராக ஆகணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அப்போது அதுக்கு நம்ம டைமை தான் வந்து என்ன பண்ணணும் முக்கியம். டைமுங்கிறது இருக்குது, அதை நம்ம தான் கரெக்டான விஷயத்துக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.